தோஷங்கள் இதெல்லாம் சொன்ன உடனே அவங்கவுங்க அடிச்சு விடுறதே முதல்ல எடுத்தோடனே ராகு கேது இப்படி இருக்குப்பா, இங்க போயிட்டு வந்துருங்க, காளஹஸ்தி போயிட்டு வாங்க, இது வாங்க, கல்யாணம் ஆயிரும். அடிச்சு விடுறதே இப்படிதானே அடிச்சு விடுறாங்க மொத்தமா.
வாழ்க்கை ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று ஆகணும், இன்னொன்று வாழணும்.
ம்.
நீங்கள் போயிட்டு வர்றதுனால உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நம்ம கஷ்டப்படுறதுனாலையும் நம்ம பணம் செலவு பண்ணுறதுனால நம்ம கர்மா கொஞ்சம் குறைஞ்சிரும்னு அர்த்தம்.
ம்.
நீங்கள் ஆன்மீகத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறீங்களா, பரிகாரம்னு கொஞ்சம் செலவு பண்ணுறீங்களா, அதுக்கேற்ற பலன் கிடச்சிரும். அதனால் ஒரு நீங்கள் இதெல்லாம் பண்ணுறதுக்குள்ள தோஷம் தோஷம் நாகதோஷம் நாகதோஷம்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சி வயசில் நடக்க வேண்டிய ஒரு ஆணுக்கான கல்யாணம் முப்பது வயசு ஆயிடுச்சு.
ம்.
அஞ்சு வருஷம் அவர் தாம்பத்தியம் அனுபவிக்கலை.
ம்.
அப்போ அஞ்சு வருஷம் ஏற்கனவே கரைஞ்சி போச்சு. இந்த அஞ்சு வருஷத்தில் ஆக ஏகப்பட்ட கோயில் குளங்கள்லாம் போய் அதை வேற ஒரு பரிகாரம்லாம் பண்ணிட்டார். அந்த செலவு, தானம் தர்மம் பக்தி பரிகாரம் இப்படி கொஞ்சம் செலவு பண்ணார். இதுக்கேற்ற பலனாக முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு வயசில் அவர் கல்யாணம் ஆகிடும். ஆனதுக்கப்புறம் நல்லா இருப்பாரான்னா அவர் கொஞ்சம் தான் ஆகிறதுக்கு தான் அது வேலை செஞ்சுருக்குது. அதுக்கப்புறமும் அது மீதி இருக்கும்.
ம்.
அப்பவும் அவங்க சண்டை போட்டு கோர்ட்டில் போய் நிற்பாங்க. இவங்கெல்லாம் சொன்ன பரிகாரம்லாம் பண்ணிட்டேன், அப்போ கூட நடக்கலையானாக்கா அது பியூ முழுமையாக க்யூர் ஆகலை.
ம்.
அது நீங்கள் ஆகிற கல்யாணம் ஆகிற வரைக்கும் தான் நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணிக்கிறீங்களா, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வாழறதுக்கான அளவுக்கு பண்ணலை. ஒன்று ஆகணும், இன்னொன்று சில பேருக்கு ஆகவே ஆகாது. என்னென்னா கல்யாணம் நோட்டீஸ்லாம் அடிச்சதுக்கப்புறம்லாம் நின்று போயிடும் கல்யாணம்.
ம்.
நிறைய பேருக்கு நின்று போயிருக்கு.